சிவன் தத்ரூபமா சிலையா இருக்கக்கூடிய, வருஷத்துல 5 நாள் மட்டும் சிவன் கதவு திறக்கக்கூடிய நாட்டாமங்கலம் ஆதிசிவன் கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? எல்லா கோவில்லையும் சிவன் லிங்க வடிவில் இருப்பாரு. ஆனா இந்தியாவில இரண்டாவது கோவிலும் தமிழ்நாட்டிலே முதல் கோவிலா சிவன் தத்ரூபமா சிலையா இருக்கக்கூடிய கோவில் மதுரை உசிலம்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டாமங்கலம் ஆதிசிவன் கோவில். ஒண்டாதேவர் உலகத்தேவருக்கு சிவன் காட்சி தந்து சிலையாவே மறைஞ்சு உருவான வரலாற்று சிறப்புமிக்க கோவில் தான் இந்த கோவில். ஒண்டாதேவர் உலகத்தேவரோட வாரிசுகள் தான் வழி வழியா பெரிய பூசாரியா இருக்காங்க. அந்த பெரிய பூசாரியோட மனைவி வெள்ளை புடவை அணிஞ்சு பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் தான் மூலஸ்தான கதவே திறக்கப்படுது. இதே மாதிரி வருஷத்துல ஆடி முதல் ஆடி கடைசி, சித்திரை முதல் தை முதல் மார்கழி முதல்னு வருஷத்துக்கு 5 நாள் மட்டும்தான் சிவனோட கதவுகள் திறக்கப்படுது. மற்ற நாட்கள் முழுவதும் சிவனோட கதவுகள் பூட்டியே தான் இருக்கும். நாட்டாமங்கலம், ஐயம்பட்டி, சக்கரப்பட்டி, மகாலபுரம், பெருங்கானூர், சின்னவாக்குளம், பெரியவாக்குளம்னு 7 ஊருக்கு கட்டுப்பட்ட தெய்வமா இந்த நாட்டாமங்கலம் ஆதிசிவன் கோவில் இருக்கு. எல்லா கோவிலுக்குன்னு ஒரு காவல் தெய்வம் இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல காவல் தெய்வமா 2 கருப்பசாமி இருக்காங்க. உள்ளேயே சிவன், மாயாண்டி, வீரபத்திரன், பெரிய கருப்பசாமி, சின்ன கருப்பசாமி, பேச்சி, ராக்காச்சி அம்மன் 7 தெய்வங்கள் இருக்காங்க. ஒண்டா தேவர் உலக தேவருக்கு கோயிலுக்குள்ளேயே சமாதியா நினைவிடமும் வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல ஆண்கள் தான் மாவிளக்கு தூக்குறாங்க. சிவராத்திரி அன்னைக்கு பெரிய பூசாரி இந்த ஆணி செப்பல்ல நடனமாடி வலம் வருவாரு. ரொம்ப சிறப்பு மிக்க கோவிலுங்க. இந்த கோவிலுக்குள்ள போயிட்டு அந்த வரலாறை கேட்டா உடம்பே புல்லரிச்சிருச்சு. கிட்டத்தட்ட சுத்துப்பட்டியில இருக்கிற எல்லாருமே இந்த கோவிலுக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்காங்க. நிறைய மாவட்டங்கள்ல இருந்தும் வந்துகிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி மக்களே.